வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். சென்னை புத்தக திருவிழா 2025 ரொம்ப கோலாகலமாக, உற்சாகமாக, பிரமாதமாக, சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ முதல் நாள் போனேன், அதற்கு பிறகு இறுதி நாளும் போய் பார்த்தேன். சரியான கூட்டம், சூப்பரான கூட்டம், நல்லா book சேல்ஸ் ஆயிருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கு வாங்கின புத்தகங்களை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வாங்கி அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நிறையா பேர் லிஸ்ட்டு கொடுத்தீங்க. இப்போ பாருங்க, லிஸ்ட்டு எழுதி 2 பக்கம் 3 பக்கத்துக்கு எழுதி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பேர்கிட்ட சொல்லியிருந்தீங்க, அதில் ஒரு 2 பேருக்கு என்னால் வாங்க முடியல. 8 பேருக்கு வாங்கிட்டேன், 2 பேருக்கு மட்டும் என்னால் வாங்க முடியலை. புத்தகங்களை பார்த்துருவோம். ஸோ இதில் உள்ள சவால்கள் என்ன, சிக்கல்கள் என்ன, ஆனால் பார்சல் சார்ஜ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ அனுபவங்களையும் புத்தகங்களையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல சேலத்துலேருந்து நண்பருக்காக சதீஷ், அவர் தான் கடைசியாக ஃபோன் பண்ணார். book fair போகிறது ஒரு 2 மணி நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணார். ஸோ அவருக்கு இந்த புத்தகம் வாங்கியிருக்கோம். வயிற்று கணக்கு, சரவணன் சந்திரன் அவர்கள் எழுதியது, உயிர்மை பதிப்பகம். இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு. நான் அந்த வீடியோ எடுக்கிற கேப்புக்குள்ளே சின்னதாக ஒரு சாப்டரை வாட்சி பார்த்தேன். ஏன்னா சோற்று கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயமோகனோட கதை இருக்குது. இது எப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கட்டுரை தொகுப்பு. இதுக்கு சிறுகதை கிடையாது, கட்டுரை தொகுப்பு நல்லாவே இருக்குது. அடுத்ததா பிரபஞ்சன் சிறுகதைகள் முழு தொகுப்பு, நற்றிணை பதிப்பகம் சார்பில் வெளிவந்திருக்குது. 900 ரூபாய் கிட்ட. ஸோ அது நல்லா கனமாக இருக்குது, பயங்கரமாக. அடுத்த புத்தகம் சோபா சக்தி சிறுகதைகள் முழு தொகுப்பு. இது கிட்டத்தட்ட 1100 ரூபாய் கிட்ட நினைக்கிறேன் விலை. கருப்பு பிரதிகள் பதிப்பகம் தான் வெளிவந்திருக்கு. ரேட் இருந்தால் பார்ப்போம். 1100 ரூபாய். ஸோ கருப்பு பிரதிகள், சோபா சக்தி, இது மூணுமே நண்பர் சதீஷ் அவர்களுக்காக வாங்கியது. அதற்கு பிறகு ஒரு செட்டு இருக்குது, நல்ல பெரிய செட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புக்கு இது நாளை தூக்கணும்னா கிட்டத்தட்ட 3-4 கிலோ வரும். நம்ம சென்னை book fair இல் ப்ரைஸ் வந்துட்டு நான் பார்சல் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். ப்ரொஃபஷனல் கொரியரில் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய்க்கிட்ட கேட்குறாங்க. அதுவும் அந்த பேக் பண்ணுறதுக்கு வேறு தனி சார்ஜ். ஏன்னா இதுக்கு பிறகு நண்பர் ஒருத்தருக்கு அவருடைய புக்ஸ் ஒன்று நான் காமிக்க முடியல. ஏன்னா ஒரு 8 புத்தகம் நான் வாசிக்கிறேன். அவர் போட்டித் தேர்வுகளுக்காக வாங்க சொல்லியிருந்தார். பண்டைய கால இந்தியா, இடைக்கால இந்திய வரலாறு, நவீன கால இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்க வரலாறு, அதன் பிறகு பிரிட்டிஷ் கால இந்திய வரலாறு, இந்திய பண்பாட்டு வரலாறு, ஐரோப்பிய வரலாறு, இந்திய பொது நிர்வாகம். ஸோ வர்த்தமானன் பதிப்பகம் தான் இது எல்லாமே. 200 ரூபாய் இந்த புத்தகங்கள் எல்லாமே. ஸோ 1600 ரூபா வந்துச்சு. பட் கொரியர் சார்ஜ் அவருக்கு அப்படிங்கிறப்ப 550 ரூபா. சரி, வேறு வழி இல்லை, போட்டுருவோம். ஏன்னா அவருக்கு செட்டாக வாங்கி முடிச்சிட்டேன். மீதியெல்லாம் பல்வேறு பதிப்பகங்களை தேடி தேடி வாங்கணும்னு நினச்சி அவர் ஒரே ஸ்டால் தான், வர்த்தமானன் பதிப்பகம். 550 ரூபா கொரியர் பரவாயில்ல அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஏன் சொல்கிறேன்னா நமக்கு சென்னை வந்துட்டு போகிற செலவே இப்போ நான் அந்த பொங்கல் சீசனில் வந்தேன், 2000 ரூபா எனக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட்டுக்கு மட்டுமே ஆகிருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது பெனிஃபிட் தான். பட் என்ன பண்ணுறது, இவ்வளோ நம்ம புக்கு 1600 ரூபா, கொரியர் 550 ரூபாங்கிறது ஒரு பக்கம் நம்ம அதை பார்த்து தான் ஆகணும். ஓகே, அடுத்த புத்தகங்கள் இது நண்பர் இளங்கோ அவர்களுக்காக. இவர் உண்மையிலேயே ஆஸ்திரேலியாலேருந்து வர்றாரு. புத்தகங்கள் அந்த கேப்பில் நான் வரும்போது book fair முடிஞ்சிடும், வாங்கி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். முதல்ல திருக்குறள், இவருடைய புக்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி கிளாசிக் திங்ஸ் அப்படி தான். திருக்குறள் ஓலைச்சுவடி வடிவத்தில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வஉசி பதிப்பகத்தில் வாங்கியிருக்கேன். அடுத்த புத்தகம் வானதி பதிப்பகத்திலேருந்து 2 புத்தகங்கள். மகாபாரதம் ராஜாஜி அவர்கள் எழுதினது, ராமாயணம் இதுவும் ராஜாஜி அவர்கள் எழுதினது. அடுத்ததா கைதி, லோகேஷ் கனகராஜ் அவருடைய திரைக்கதை. உண்மையை சொன்னால் இவருடைய கலெக்ஷன் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ஒரு கிளாசிக் புக்ஸ். இதில் இது மட்டும் எப்படி சொன்னாருன்னு தெரியல, எனக்கே டவுட்டு, நம்ம எதுவும் தப்பாக லிஸ்ட் எழுதிட்டோமா அப்படின்னு. ஸோ திருப்பி அவர் அனுப்பின லிஸ்ட்லாம் படித்து பார்த்தேன். பட் கைதி பை லோகேஷ் கனகராஜ் அவரே கேட்டிருந்தார். அடுத்ததாக மோகமுள், தி ஜானகிராமன் அவர்கள் எழுதியது, காலச்சுவடு பதிப்பகம். அடுத்தது டிஸ்கவரி புக் பேலஸ்லேருந்து இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல, வைரமுத்து அவர்கள் எழுதியது. நா முத்துக்குமார் கவிதைகள், இதுவும் டிஸ்கவரி புக் பேலஸ். இந்த 2 புத்தகங்கள். அடுத்ததா சத்திய சோதனை, மகாத்மா காந்தியின் சுயசரிதை, கவிதா பதிப்பகம் வெளியிட்டது. அடுத்து நம்ம நற்றிணை பதிப்பகத்திலேருந்து 2 பெரிய புத்தகங்கள். tamil தாத்தா, உவேசா அவர்கள் எழுதியது. ஆக்சுவலாக அந்த அவருடைய சரித்திரம், என் சரித்திரம், tamil தாத்தா உவேசா எழுதின என் சரித்திரம். இப்போ இந்த புத்தகம் ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, ஊதா கலர் அட்டை போட்ட ஒரு புக் இருக்கும், நீங்கள் அதை வாங்கி அனுப்புங்கன்னாரு. பட் ரொம்ப தேடி தேடி வாங்கும்போது என்னால் அதை அலைஞ்சு வாங்க முடியலை. அது மட்டும்தான் அவர் கேட்ட மாதிரி நம்மளால் வாங்க முடியலை. அடுத்து பாரதியார் கவிதைகள், இதுவும் நற்றிணை பதிப்பகம் தான். 400 ரூபாய் விலை. நல்ல ஹார்ட் பவுன், சூப்பரான குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. அடுக்கி வச்சிட்றேன். அடுத்ததாக ஒரு 3 பேர், இதெல்லாம் ஒரு ஒரு புத்தகங்கள். நண்பர் ஏகரசி தினேஷ் அவர்களுக்கு அண்ணா கரின்னா, லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதியது, வஉசி பதிப்பகம். இது வஉசி பதிப்பகத்தில் தான் அண்ணா கரின்னா வந்து விலை ரொம்ப கம்மி. நமக்கு போரும் அமைதியும் வேணும் லியோ டால்ஸ்டாயோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் நற்றிணை பதிப்பகத்தில், அதுவும் விலை கம்மி, 3 பாகம் சேர்த்தே. அடுத்தது நண்பர் இளங்குமரன் அவர்களுக்காக சூதாடி, பியோதர் தஸ்தாஸ்கி எழுதினது, tamil வெளி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. 99 ரூபா விலை, ரொம்ப கம்மி, நல்ல அருமையான குவாலிட்டி புக்கு பாருங்கள். 256 பக்கத்துக்கிட்ட. ஸோ 100 ரூபாய் கிடைக்குது. ஸோ நண்பர் வந்து எனக்கு 2 புக்கும் வாங்க, ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்று வந்துட்டு எனக்கு அனுப்புங்கன்னாரு. இது போக இன்னொரு புத்தகம் சொல்லியிருந்தார், சீர்மை பதிப்பகத்துலேருந்து காசாவின் திருமணங்கள் அப்படின்னு. பட் அந்த புக்கு வந்து முடிஞ்சிருச்சு சேல்ஸ், அதனால் அவருக்கு வாங்க முடியலை. அடுத்ததாக சஞ்சாரம், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் இது கோயம்புத்தூர்லேருந்து ரித்தேஷ் அப்படிங்கிற நண்பர் கேட்டிருந்தார். எஸ்ராவோட கையெழுத்து வேணும் அப்படின்னு சொன்னனால வரும் கையெழுத்து.
போயிட்டு நேரில் கையெழுத்து போட்டே நம்ம அதை வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ ஓரளவு எல்லாருக்கும் தேடி தேடி அலைஞ்சு வாங்கியாச்சு. சோபா சக்தியும் கையெழுத்து வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு செகண்ட். மிக்க அன்புடன் சதீஷுக்கு அப்படின்னு போட்டு சோபா சக்தியை கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ நம்ம நண்பர்களுக்காக எவ்வளோ தூரம் மெனக்கெட்டு தேடி வாங்கி தர முடியுமோ தேடி வாங்கி தந்திருக்கேன். பட் இதில் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதிப்பகம் 10 வருஷம் சுற்றி சுற்றி போயிட்டு வர்றது, என் கூட வந்தேன்னா 2 கட்ட போய் இவ்வளவே அள்ளிக்கிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப சிரமம். இப்போ சென்னையில் நான் புக் ஃபேருக்குள்ளே அந்த பார்சல் கூட இருக்குது அப்படின்னு வெளியில் வந்து விசாரித்தேன். ப்ரொஃபஷனல் கொரியரில் ஒரு கிலோவுக்கு 150 ரூபா, 5 கிலோவுக்கு மேலே போனால் தான் 60 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் வேறு கொரியர் சர்வீஸ் விசாரிக்கணும். ஒருவேளை ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா நான் எல்லா புக்கையும் எடுத்துக்கிட்டு கட்டப்பை தூக்கிட்டு இந்த பொங்கல் டயத்தில் நான் வீட்டுக்கு தான் கொண்டு போய் ஆகணும். அங்கேருந்து ஏன்னா பேக்கிங்கும் இங்கே இல்லைங்கிறாங்க, பேக்கிங்லாம் நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு வீடுனா கொஞ்சம் வசதியாக இருக்கும், நான் நீட்டாக பேக் பண்ணி அனுப்புறதுக்காக. ஸோ அந்த சிக்கல்கள் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம வியூவர்ஸ் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொரியர் இங்கே கம்மியாக இருக்கும் அல்லது பேக்கிங் இங்கே நல்லா பண்ணி தருவாங்க, அந்த மாதிரி ஐடியாஸ் இருந்தால் சொல்லுங்கள். அதன் பிறகு கணேஷ் அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து ஃபாரினில் இருக்காங்க. பட் என்னுடைய வீட்டுக்கு நீங்கள் புத்தகங்கள் வாங்கி அனுப்பிடுங்க, வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு ஒரு 5 புத்தகம் விறுவிறுப்பான த்ரில்லர் வேணும் அப்படின்ட்டாங்க. ஸோ த்ரில்லர் கதைகள் தேடி தேடி இந்திரா சவுந்தரராஜனுடைய விட்டு விடு கருப்பா, அடுத்தது மாணிக்க நாகம் இந்திரா சவுந்தரராஜன், அமானுஷ்யம் கலந்த த்ரில்லர் கதைகள், திருமகள் நிலையம் அல்லது விசா பதிப்பகத்தில் நீங்கள் இதை வாங்க முடியும். அடுத்தது ராக்கி ரங்கராஜனுடைய ஆவி ராஜ்யம், அலையன்ஸ் பதிப்பகம். அடுத்ததா மர்ம மாளிகை, கோட்டயம் புஷ்பநாத், ஒரே பேய் கதை திகில் கதை தான். அதே போல் கோட்டயம் புஷ்பநாத்தோட பயங்கர நிமிடங்கள். ஸோ இந்த புத்தகங்கள் எல்லாமே அலையன்ஸ் கம்பெனி இங்கே தான் வாங்கினேன். உண்மையை சொன்னால் எனக்கு அலைஞ்சு திரிஞ்சு இந்த வேலையெல்லாம் பார்த்ததால சளி பிடிச்சிருச்சு, என்னுடைய வாய்ஸ் மாறிடுச்சு. அடுத்த வருஷம் இந்த சர்வீஸ் பண்ணுறேன்னான்னு தெரியல, பயங்கர டயர்டாக தான் இருக்குது. அடுத்து வீட்டில் அவங்க வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களுக்காக தேடி தேடி கொஞ்சம் புத்தகங்கள் வாங்கினேன். சீட்டுக்கட்டில் சிறுவர்களுக்கான கணிதம், வில்லியன் அவர்கள் எழுதின வில்லியன் அவர்களுடைய புத்தகம் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாரதி புத்தகாலயம், பாரதி புத்தகாலயத்தில் புக் ஃபார் சில்ட்ரன் கேட்டகரி, நம்ம புக் ஸ்டாலில் வந்துட்டு சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்டால்ஸ் காமிச்ச போய் நான் காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அது மாதிரி மாரல் ஸ்டோரிஸ், ஈசாப் கதைகள், இது நிறையா இடத்துல கிடைக்கிறதுனாலும் நான் பாரதி புத்தகாலயத்தில் கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா அவர் ஃபாரினில் இருக்கார், வர முடியலை, குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கன்றப்ப அதை நம்ம எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணணும் அப்படிங்கிறக்காக. அடுத்து சுட்டியானை, அங்கேருந்து ஜாதவின் மொளாய்க்காடு.
அதே போல் கலரிங் அண்ட் ஆக்டிவிட்டி, இங்கே பாருங்கள், ஓரிகமி புக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே பேப்பரை மடித்து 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 எப்படி செய்யலாம், ஸோ குழந்தைகளுக்கு நல்ல ஆக்டிவிட்டி பேஸ்டில் இருக்கும், அதனால் அதை வாங்கினேன். கலரிங் புக், 2 கலரிங் புக் வாங்கினேன். ஏன்னா எப்படியுமே சில்ட்ரன்ஸுக்கு எப்போதும் நான் வாங்கி கொடுக்குறது கலரிங் புக்ஸ். அடுத்து இன்னொன்று வாட்டர் பெயிண்டோட இருந்துச்சு, வாட்டர் பெயிண்டோட வித்தியாசமாக. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது அந்த சில்ட்ரன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறக்காக இந்த புத்தகங்கள் கொஞ்சம் தேடி வாங்கினேன், கொஞ்சம் வச்சிட்றேன். அடுத்ததாக பார்த்தோன்னா ஒரு நண்பர் எனக்கு ஃபுல்லாக அந்த இயற்கை குறித்து வேணும், காடுகளை குறித்து வேணும் அப்படின்னாரு. ஸோ ஒரே ஸ்டால் காக்கை கூடு பதிப்பகம், அது வேறு வேறு பதிப்பகத்துலேருந்து கலெக்டிவாக இங்கே பாருங்கள் இவ்வளோ புக் இருக்குது, வாங்கி மொத்தமாக வச்சுருந்தாங்க. அங்கேயே வாங்கிட்டேன் ஒவ்வொரு இதாக வரிசையாக. ஏன்னா அது ஒவ்வொரு ஸ்டாலுங்கிறதோட இயற்கை சார்ந்த மொத்த புத்தகங்களும் காக்கை கூடு பதிப்பகத்தில் நமக்கு கிடைக்கிது. ஸோ வரிசையாக வாச்சிறேன். காடோடி நக்கீரன் அவர்கள் எழுதிய இயற்கை 24x7, வைக்கவே இடம் இல்லை, அந்தளவுக்கு ரொம்பிருச்சு. அடுத்தது ஆதியில் யானைகள் இருந்தன, கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் எழுதியது. ஸோ இவங்களோட தான் நம்ம காடறிதல் அப்படிங்கிற ஒரு ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வந்திருந்தேன். நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது, பாருங்கள். அடுத்தது பல்லுயிரியம், முகமது அலி அவர்கள் எழுதியது. அடுத்தது பல்லுயிர்களுக்கானது பூமி, இது வந்து சதீஷ் முத்துகோபால் அப்படிங்கிற எழுதியிருக்காங்க. காக்கை கூடு பதிப்பகம் தான் இது. அடுத்து காடோடி நக்கீரன் அவருடைய எறும்புகள், இது ரொம்ப ஒரு சின்ன புத்தகம், ஆனால் சூப்பராக இருக்கும். அடுத்தது அழியும் பேருயிர் யானைகள், முகமது அலி அவர்கள் எழுதியது. வேளா வெளியீட்டகம். பட் காக்கைக்குள்ளே வாங்கி இதெல்லாம் வச்சுருக்காங்க மொத்தமாக ஒரே இடமா. அடுத்து பாம்பு என்றால் பல்லுயிரின் காவலர்கள், முகமது அலி அவர்கள் எழுதியது. இதுவும் பார்த்தீங்கன்னா வேளா வெளியீட்டகம், நமக்கு காக்கைக்குள்ளே கிடச்சிச்சு. இலங்கை பட்சிகள், இலங்கையில் உள்ள உயிரினங்களை பற்றி, இது காக்கை கூடு பதிப்பமே வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பாம்புகள் பூ உலகின் தொல்லுயிர், கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் எழுதியது. இது அவங்களுடைய பப்ளிகேஷன் வந்துட்டு குறிஞ்சி பதிப்பகம்னு வச்சுருக்காங்க, பட் நம்ம காக்கைக்குள்ளே கிடைக்கிது. அடுத்து பூச்சிகளால் தைக்கப்பட்டிருக்கும் பூ உலகு, நல்ல டைட்டிலே அழகாக இருக்குது. இது வந்து உயிர் பதிப்பகம். அடுத்து மலைக்காடுகளின் மரணம், காடோடி நக்கீரன் அவர்கள் எழுதியது. அடுத்து இந்திய குரங்கினங்கள், முனைவர் வானதி பைசல், இது காக்கை கூடு பதிப்பகம். ஸோ இதெல்லாமே நம்ம வியூவர்ஸ்க்காக வாங்கியிருக்கோம்.
இதே வாங்க முடியாத 2 புத்தகங்கள் சொல்லணும்னா சேரமான் காதலி கேட்டிருந்தாங்க, கும்பகோணத்துலேருந்து ஒருத்தவங்க. உண்மையை சொன்னால் சேரமான் காதலி இப்போ ரீப்ரிண்ட்டே இல்லையா. ஸோ எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. வர்றதுக்கு லேட்டாகும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் 1 இயராக சேரமான் காதலி இல்லை. நம்ம புக் செல்ஃப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி காமிச்சிருப்பேன். நம்ம சேனலில் என்னுடைய புக் செல்ஃப் வீடியோலாம் இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம தம்பி சண்முக சுந்தரம் குறுந்தொகை கேட்டிருந்தாரு தமிழ்நாடு பாடநூல் கழகத்துலேருந்து. ஒரே அலைஞ்சு ஒவ்வொரு வருஷம் அது பண்ணதில் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு சிலருக்கு ஒரு சில புத்தகங்கள் நான் மிஸ் பண்ணிட்டேன் தான் உண்மையிலே. ஏன்னா அடுத்த முறை book fair அப்படின்னு போனோம்னா 2 நாள் பயணமாக போகணும், ஒரு ரூம் எடுத்து தங்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒர்க்காக தான் இருக்குது. நினச்சி பார்த்தோட டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த பார்சல் விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ்லாம் சொல்லுங்கள். இது அடுத்தடுத்த வாரங்கள் இதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம். ஏன்னா கூட கூட்டு போகிற நண்பர்களும் டயர்டாயிடுறாங்க. அவங்க கட்டப்பை கட்டப்பையாக தூக்கி ஏன்டா அப்படி கொடுமைப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வியூவர்ஸ்க்காக அது பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் வியூவர்ஸ் சந்திப்பு நடக்குது சென்னை புக் ஃபேரில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேரால் வர முடியல, எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு நண்பர் வந்திருந்தார் யூஎஸ்லேருந்து, சேந்தன் அண்ணா. எனக்கு இறுதி வரை வந்து அவர் சப்போர்ட் பண்ணார். அவர் 2 கட்டப்பை தூக்கிக்கிட்டு எனக்கு ஒரு கட்டப்பை தூக்கிட்டு வந்தார். அவருக்கு ஒரு பெரிய நன்றி. மைக்லாம் அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தார். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரி சப்போர்ட் சேனலுக்கு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வருடங்கள் இந்த புக் ஃபேரில் வாங்கி அனுப்புறது இன்னும் எப்படி நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஐடியா கொடுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறையா தகவல்களையும் நிறையா புத்தகங்களை பற்றிய தொகுப்புகளை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.